இந்த வீதியில ஓடி பார்த்து பக்கம் மேல குரல்ல மன மேல குரல்ல கிளமேல வீதி வேப்பமர கள்ளக்கட்டு செந்தூர மனை என்ன போல மேசக்கார தகடுக்கு ஆறு நாளோ மூணு பொழுதோ பஸ்ஸோ காரோ சைக்கிளோ மோட்டாரோ கேணியோ குட்டியில விழுந்து மடியில கொத்துற பாம்பு தொடையில கொத்துற மாதிரி ஐயோ சத்தம் கேட்க போகுது.
ஐயோ அந்த வீட்டுக்காரர் நான் தான் ஐயா, அந்த வீட்டுக்காரர் நான் தான் ஐயா, வாயாங்க. அந்த வீடு என் வீடு தான் ஐயா, என் வீடு தான் ஐயா. கப்பல் குடி சாப்பிட எங்க வீட்டுக்கு முன்னாலதான் போற வீடுதான் இருக்குது.
கிளமேல வீதி செந்தூர மலை வேப்பமர கல்லுக்கட்டு என்ன போல மேசக்கார தகடி
கல்ல கட்டு உன்ன பெரிய மைசார்த்தப்பதான் கழட்டி பொட்டியில் வச்சுட்டு வாரேன்.
உனக்கு ஆறு நாளோ மூணு பொழுதோ பஸ்ஸோ காரோ சைக்கிளோ மோட்டாரோ கேணிய குட்டியில விழுந்து மடியில கொத்துற பாம்பு தொடையில கொத்துற மாதிரி அடிமதத்தை பாதிக்கலாமா நுடிமதத்தை பாதிக்கலாமா நான் அலைக்கு மேலால போகலாம்னு சொன்ன மாதிரி ஐயோ சத்தம் கேட்க போகுது தகடி.
மூணு பொழுதும் மோட்டாரம் ஐயோ ஆ ஆ ஐயோ ஐயா, அந்த அடிக்கடி இந்த ஐயோன்னு சொல்லி பயப்படாதயா. சாகிறது அர்த்தம் சாகிறது அர்த்தம் ரொம்ப பயமா இருக்குதுடா தம்பிங்களா.
ஏப்பா தகடி,
ஆமா, ரொம்ப பயமா இருக்கு ஐயா. இந்த கிழங்கு ஏன் பிடிச்சது, எப்படி பிடிச்சதுன்னு பட்டு பட்டுன்னு புட்டு புட்டு வச்சிருக்க.
இந்த கிரகம் ஏன் பிடிச்சது, எதனால பிடிச்சது கேட்கிறேன் தகடி.
ஏன் பிடிச்சது, ஏன் எதுக்கு, எதனால பிடிச்சது? ஆ ஆமா
நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு, அண்ணன் தம்பி ஏழு பேர் அக்கா தங்கச்சி கட்டியிருக்கீங்க.
ஆமா, அண்ணன் தம்பி ஏழு பேரும் அக்கா தங்கச்சி தான் கட்டியிருக்காங்க. நீங்கெல்லாம் மா மாம்புள்ள அத்தை பிள்ளை கட்டுவீங்க, நாங்கெல்லாம் அக்கா தங்கச்சி தான் கட்டியிருக்கிறோம்.
தகடி என்ன சொல்லிவிட்டேன்?
அக்கா தங்கச்சி யாரையா கட்டுவாங்க?
நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு, அவங்களும் அக்கா தங்கச்சி ஏழு பேரு, நீங்க அக்கா தங்கச்சி கட்டியிருக்கீங்க.
அவங்களே அண்ணா அக்கா தங்கச்சி ஏழு பேர். ஆமா ஆமா, சத்தியேழு கன்னி மாறி மாதிரி ஏழு பிள்ளைங்க நாங்க தான் கட்டினவங்க ஏழு பேர்.
தகடி மொத மாமா வீட்டுல பொண்ணு எடுத்தேன், அது மாரியோடு போயிருச்சு.
ஆ ஆமா, மாரியாத்தா பார்த்து சேர்த்து போயிட்டான்.
ரெண்டாம் மாமா வீட்டுல பொண்ணு எடுத்தேன், அது காலியோடு போயிருச்சு.
ஆமா ஆமா, கால்ரா வந்து சேர்த்து போயிட்டான்.
ரெண்டு பொண்டாட்டி போயிருச்சுன்னு சொல்லி ஆறு மாசமா நீ மாமியார வச்சிருந்த உண்மைதானே?
ஆமா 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 ஆமாவா. ஐயோ, எப்படி நான் மாமியார வச்சதெல்லாம் கணக்கா சொல்றாரு ஐயா.
தகடி உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
மாமியால தான் வச்சிருந்தேன். ஏன் மாமியால வச்சிருக்க கூடாதா? பொண்டாட்டி ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, மாமியால வீட்டு வேலைக்கு வச்சிருந்த கஞ்சி தண்ணி காய்ச்சறதுக்கு.
சரி, நல்லா கழுவி ஊத்துச்சா?
ஆ ஆ கழுவாமலா ஊத்து.
சரி, அது போனா போயிட்டு போகுதுன்னு சொல்லி கடைசி மாமே பிச்சை அவர் வீட்டுல பொண்ணு எடுத்து உங்க மாமன் இருக்காரா?
ஆ பிச்சை. ஆமா, ஆ அந்த ஆளு போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
எனக்கு தெரியுமே.
ஆனா தாய்மாம் பிச்சை, தாய்மாம் பிச்சை.
தாய் மாமா பிச்சை, தாய் மாமா வீட்டு பிச்சை வீட்டுல பொண்ணு எடுத்து மறுவிலுக்கு போற வழியில முச்சிந்தி பாதையில முட்டுக்கல் உண்டு.
ஆமா, ஆ வரீங்க பாதையில ஆ ம் அவன் மல்லாக்கு விழுந்த நான் தான் குப்புற விழுந்து தூக்குனேன்.
முட்டுக்கல்ல தட்டு விட்டு உன் பொண்டாட்டி மல்லாக்கி விழுக தூக்குனியா?
அப்புறம் அந்த முச்சந்தி கருப்பாகப்பட்டது. உன் பொண்டாட்டி பிடிச்சி உன்னையும் சேர்த்துக்கிட்டு ஆட்டுது.
ஐயோ ஐயா, நான் தான் இருநூறு வருஷத்துக்கு உயிரோடு இருக்கணும். சாமி சாமி இந்த கிரகத்தை கழிச்சு விடியா.
அப்படியா?
இருநூறு வருஷத்துக்கு உயிரோடு இருக்கணும்.
நீ இருநூறு வருஷத்துக்கு உயிரோடு இருக்கணும்னா,
நூறு வருஷம் நூத்தி ஐம்பது வருஷம்லாம் கிடையாது, இருநூறு வருஷம்.
அப்படி கிரகத்தை கலைக்கிறோம்னா
அப்படியே தூக்கல் தொங்க போட்டாலும் தொங்கிக்கிட்டே இருக்கணும். ஆனா உயிர் போகக்கூடாது.
அது எப்படி தூக்கில் போட்டா தொங்கிக்கிட்டே இருப்பு இருக்கணும், உயிர் போகாம இருக்கு.
கிரகத்தை கழிச்சு விடும்.
சரி, நீ என்ன போல பணக்காரனா ஏழையா?
பரம்பரை ஏழைங்க, கையில பத்து பைசா கிடையாது,
ஒரு ரூபா கூட கிடையாது. சரி,
ஆனா அந்த கிரகத்தை கழிக்கிறதுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி பதிமூணாயிரம் ரூபாய் செலவானாலும் சரி கிரகத்தை கழிச்சு விடும்.
சே நீ மனசே பரம்பரை ஏழை, கையில ஒரு ரூபா கூட கிடையாது.
ஆமா
ஆனா எவ்வளவு ஆனாலும் கிரகத்தை கழிச்சுன்னு சொல்ற பாரு, நீ மனசே தகடே.
ஆமா கழிச்சு விடும். ஆமா கழிச்சு விடு.
ஒன்னும் கேட்கல. இடுப்ப இந்த பிடிச்சி பிடி சாம்பல் கொண்டா, அடுப்பு சாம்பல்
அடுப்பு சாம்பல் தானே? ஏன் சின்னவள ஒரு புடிச்சுன்னு சாம்பல் எழுதிட்டு வா, சம்சாரம் கொண்டாடுது.
சம்சாரம் கொண்டாடுது. சரி, ஒரு மூணு வரமிளகா
அந்த அந்த மிளகா அந்த வீட்டுல இருக்குதுல்ல, அதை அப்படியே வெளியே எடுத்துட்டு வா, சம்சாரம் கொண்டாடுது.
சம்சாரம் கொண்டாடுது.
ஆ கொண்டாடு.
ஒரு எழுபது எலுமிச்சை எலுமிச்சம்பழம்.
நேற்று இந்த ஊறுகாய் போடுறதுக்கு வாங்கி அந்த வச்சோம்ல, அதில் போய் ஒரு அஞ்சு மிளகா எடுத்துட்டு வா, சம்சாரம் கொண்டாடுங்க.
இனிமேல அஞ்சு கேட்கல பத்து கேட்கல.
ஆ ஆ
தகடி ஆறு ஜக்கம்மா வாக்கு பிரகாரம் நாய்க்கர் சொல்லு தவறாமல் உனக்கு கிரகத்தை கழிக்கிற நீ உசுறு வாழணும்னா ஐநூத்தோரு ரூபா மட்டும் நாய்க்கருக்கு காணிக்க வை
வாக்கு பிறகா ஆ ஆ வாழணும்னா ஐநூத்தி ரூபா வச்சிட்றேன் வச்சிட்றேன் வச்சிட்றேன்.
வச்சிடுற.
ஆ வச்சிட்றேன்.
தகடி இனிமேல் ஒன்னும் கேட்கல.
ஆ இன்னும் ஒன்றும் இல்லை.
நேத்து வச்சு முட்டையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு முறைச்ச குஞ்சா இருந்தாலும் சரி, கொண்ட ஒரு முளை இருக்குன்னு கொக்கர கோணு கோணு.
ஆ சரி. ஆ அப்படின்னா அது பெரிய கெட்டு கட்டுச்சாவல்லே சொல்லியிருக்கலாம்.
ஏப்பா
சின்ன குஞ்சில கொக்கரக்கோன்னு எப்படி கோவும்?
ஏ
ஏன் பிள்ளை சின்ன பிள்ளை, நான் சாயந்தரம் என் குஞ்சு மூணு குஞ்சு பிடிச்சி பஞ்சாயத்துல அடிச்சேன் இல்லை, அதுல போய் ஒரு குஞ்சு பிடிச்சிக்கிட்டு வா. என் சம்சாரத்தில் என் சம்சாரத்தில் சொல்லிட்டா எப்படியாவது குஞ்சு பிடிச்சிட்டு வந்துருவா.
அப்படியா?
பஞ்சாயத்துல கையை உள்ள விட்டா குஞ்சோடு தான் கையை வெளியே எடுப்பான்.
சரி, நாலு காலப்பட்ட ஜீவன் ஒண்ணு வேணுமே.
நாலு கால் பட்டது ஒன்னா இருந்தா நாயா இருக்கும்.
நாயா?
நாலு கால் பட்டது அப்புறம் என்ன?
நாலு காலப்பட்ட ஜீவன்னா நாயில தகடி.
அப்புறம் என்னவா?
நேத்து போட்ட குட்டியா இருந்தாலும் சரி, கொம்பு ஒரு முளை இருக்குது கத்துன்னு.
ஆ ஆ இதுக்கு பெரிய கடாயினே சொல்லியிருக்கலாம். நேற்று போட்ட குட்டிக்கு ஒரு சான் கொம்பு எப்படி குடுக்குடுக்கார அது மாதிரி இந்த நேரம் தெரியுது பாரு ஒரு கருப்பு குட்டி.
சரி, நம்ம குட்டியா?
அதாவது நம்ம குட்டி தான் போகையிலே பாரு, இப்படியே இப்படி பிடிச்சிட்டு போனீங்கன்னா.
நச்சி முள்ளு
அந்த நாளா பாடிதானிலே தாயே நாளையரா நச்சமல்லா.
அங்கே உச்சி முதல் பதம் வரை தாயே குத்துரமா திகமெல்லாம்.
அங்கே உச்சி முதல் பாதவர தாயே கொத்துதமா ரகமல்லா.
அங்கே ஐந்தாம் அடிதனிலே அங்கே ஐயா நச்சி முள்ளு.
எல்லாம் வாங்க வாங்க முதல் பண்ணு வாங்க. அங்கே ஐந்தாமாடிதானிலே தாயே ஐயா நச்சமல்லா.
தாயே முத்துதம்மா தேகமெல்லாம் அம்மா உச்சி முதல் பாதம் வரை.
அம்மா உச்சி முதல் பாதம் வர தாயே குத்துதம்மா ரகமல்லா.
தாயே காமாட்சி, அன்று என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் எனக்கு முத்தான மூன்று சாபங்களை கொடுத்தார்கள் தாயே. அதாவது மறைய பறைய புடியடா சாபம் என்று முத்தான மூன்று சாபங்களை கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த சாபத்தினுடைய பிரகாரத்தின்படி இப்பொழுது ஐந்து படிகளை ஏறி வந்திருக்கின்றேன் தாயே. இப்பொழுது என்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்து விட்டதா தாயே?
மகனே காத்தவராயா, முதல் படியில் அன்னையாக காமாட்சி காமாட்சியை காப்பாற்றியது.
தாயே. சரி
நீயும் ஐந்து ஐந்து படிகள் ஏறி விட்டாய்.
சரி,
மீண்டும் நீங்க மகனே காத்தவராயா. ஆகையினாலே அடுத்த படியிலே சத்தியரை கன்னிகை கன்னிமார்களை நினைத்துக் கண்டு அடுத்த படி காலெடுத்து வைப்பாய் மகனே.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும்.
தாயே சத்தியனு கன்னிமாரே தாயே பறந்தோடி வரும் அம்மா.
ஆமா, அன்று சொன்ன சத்தியமா தாயே சத்தியமோ தவறாமல்.
தாயே சத்தியமோ தவறாம தாயே வந்திருக்க வேண்டும் அம்மா.
அம்மா சத்தியமோ தவறாமல் தாயே வந்தர வேண்டும் அம்மா.
தாயே காமாட்சி, அதாவது ஏழு படிகள் என்று சொல்லக்கூடிய அந்த கொல்லிமலை கன்னிகள் ஏழு படிகளுக்கு என்னை எனக்கு பக்கத்துணையாக இருந்து என்னை பாதுகாத்தார்கள் தாயே. எட்டாவது படியில் என்னுடைய பெரிய தாயார் வல்லத்து மாகாளி அவர்கள் பக்கத்துணையாக இருந்து என்னை பாதுகாத்தார்கள். ஒன்பதாவது படியிலே தாங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். இந்த பத்தாவது படியாகப்பட்டது யாருடைய படி தாயே? இந்த படியை ஏறிவிட முடியவில்லையே அம்மா.
மகனே காத்தவராயா, உன்னுடைய மாமன் மகள் மாங்கற்பி பூங்கற்பி இருவரையும் மனமுடிக்க வேண்டும் என்று தாய் சொன்ன பொழுது மாமன் பரந்தாமன் மகள் என்று கூட பாராமல் மாமன் மகளை கேவலமாக பேசிய காரணத்தினால் உடைய பரந்தாமனுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கு ஆளாகி பத்தாவது படியிலே காலெடுத்து வைக்க முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
தாயே. ஆம் தாயே,
ஆகையினாலே ஒரு பத்தாவது படியிலே உன்னுடைய மாமனாகிய அந்த மாயவனை மனதார எண்ணிக்கொண்டு பத்தாவது படியிலே காலெடுத்து வைப்பாய் மகனே.
அப்படி ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும்.
அன்று என்னுடைய தாயாகிய காமாட்சியிடத்திலே எந்த குலத்தில் பெண்ணெடுத்தாலும் நீ பிறந்த குலத்தில் பெண்ணெடுக்க மாட்டேன் என்று வாக்குவாதங்கள் சொல்லி வந்தேன். அந்த பத்தாவது படியாகப்பட்டது தாய் மாமன் படி. அந்த தாய் மாமனுக்குரிய படியாகப்பட்டது. அந்த தாய் மாமனுடைய சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாகி விட்டாயே மகனே காத்தவராயா. அந்த படி ஏற வேண்டுமானால் உன்னுடைய மாமனை மனதார நினைத்து வணங்கி இறை ஏறி வா மகனே என்று கூறியிருக்கின்றார்கள்.
உண்மை.
ஆகையால் இப்பொழுது என்னுடைய மாமனை மனதார நினைத்து இந்த படியை ஏறி வருகின்றேன் தாயே.
எல்லாம் கொஞ்ச நேரம் நில்லுங்கம்மா, எல்லாம் போகாதீங்கம்மா, நாடகத்தை முடிச்சுட்டு போயிடலாம் ஒரு வாக்குல. ஒரு காமனார்
மாயவா மதுசூதனா கோபாலா கண்ணா, இந்த வேலை வந்து என்னை காத்தருள வேண்டும் சாமி, என்னை காத்தருள வேண்டும். இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா என் துயரோ தீர்க்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டுமே, அரே ராமா ராமா என் துயரோ தீர்க்க வேண்டுமே.
அமே முத்துமணி மேடையழகி உன் கோபுர வாசல் முன்னணிக்கோ கருடகம்பமா.
ஆமா சாமி. நல்ல முத்துமானி மேடையாலாகா ஒரு கோபுர வாசல் முன்னணைக்கோ கருடகம் மாமா.
அந்த கருட வாகனம் மீது நேரிய ஹரி ராமா ராமா காட்சி தர வேண்டும் ஐயனே.
அந்த கருடகம்போ மீது நேரியே ஹரே ராமா ராமா கட்டுதார வேண்டுமையானே.
இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா என் துயரம் தீர்க்க வேண்டுமே.
நல்ல இந்த வேலை வருக வேண்டுமே, ஹரே ராமா ராமா எந்த உயரம் தீர்க்க வேண்டுமே, இந்த வேலை வருக வேண்டுமே, ஹரே ராமா ராமா எந்த உயரம் தீர்க்க வேண்டுமே.
இந்த வேலை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா என் துயரம் வேண்டுமே. தாயே காமாட்சி, தாங்கள் கூறியபடி இப்பொழுது பத்து படிகளையும் ஏறி வந்து விட்டேன் அம்மா.
மகனே
இப்பொழுது என்னுடைய சாபமாகப்பட்டது தீர்ந்து விட்டதா தாயே?
மகனே காத்தவராயா, நீயோ பத்து படிகள் ஏறிய ஏறிய காரணத்தினால் உன்னுடைய பாவ சாபங்கள் அனைத்துமே நீங்கிவிட்டது.
தாயே,
இந்த சாபமாகப்பட்டது எதற்காக ஏற்பட்டது தெரியுமா?
எதற்காக?
நீயோ உன்னுடைய தந்தையாக ஈஸ்வராகப்பட்டவர் உன்னுடைய தாய் செய்யாத குற்றத்தை செய்த காரணத்தினால் காசிக்கு செல்லும் வழியிலே காடு வெட்டி செடி ஒதுக்கி காஞ்சி நந்தவனத்தை உண்டு செய்து அந்த நந்தவனத்தில் யாரை காவலாக வைப்போம் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கும் தருவாயிலே உன்னுடைய தந்தை வேர்வையாகப்பட்டது கொட்ட தொடங்கியது. அப்பொழுது அந்த வேர்வையை வலித்து அந்த நிலத்திலே வீசி நீ அவதரித்தாய். நீ அவதரித்து அம்மா அப்பா என்று சொல்லி அதனுடைய இரு இரு பதங்களை பெற்று தாயே எனக்கு என்ன வேலை தருகிறேன் என்று நீ கேட்க மகனை காத்தவராயா, இந்த வனத்தில் பிறந்த காத்தான் என்றும் இந்த வன வனத்தை எல்லாம் காத்து வருவதனால் காத்தவர் என்னும் பேர் பேர்நாமத்தை சுட்டுகிற மகனே, இந்த வனத்தை தன்னுடைய சொந்த வனமாக எண்ணி கண்ணும் கருத்துமாக காவல் புரிந்து வர வேண்டும் மகன் என்று சொல்லிவிட்டு அனைவரும் தெய்வலோகம் சென்று விட்டார்கள். அப்பொழுது உன்னுடைய நந்தவனத்திலே அது காலையில பார்த்தால் அழகாக பூத்திருக்கும், அது மாலையில பார்த்தால் அழகாக பூத்திருக்கும், அது காலையில பார்த்தால் பூத்த மலர்களையுமே காணாமல் போய்விடுகிறது. நம்முடைய நந்தவனத்தில் யார் ஒருவர்கள் நம்மளுக்கு நம்மை காணாமலே மலர்களை பறித்து செல்கிறார் என்பதற்காக ஒரு நாள் வேலையில் புளியமரத்தின் மீதேறி பார்த்துக் கொண்டிருந்தாய். அப்பொழுது தெய்வலோக கன்னிமர்கள் சொல்லக்கூடிய ஏழு பேர்களும் அந்த கம்மா நதிக்கரைக்கு வந்து தன்னுடைய நந்த கவனத்தில் உள்ளே சென்று அந்த நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலர்களெல்லாம் பறித்து கம்மா நதிக்கரையை வைத்து விட்டு அந்த கொள்ளற்று இறங்கி நீராடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது என்ன செய்து விட்டாய்? ஒரு பெண்ணென்று கூட பாராமல் அந்த புளிய மரத்தை விட்டு இறங்கி வந்து அந்த ஏழு கண்ணினுடைய இலை கண்ணி துயிலாடி கொண்டு வந்து புளிய மரத்தை பொந்தில ஒழித்து விட்டு மீண்டும் மரமேறி பார்த்துக் கொண்டிருக்கிறாய். அப்பொழுது ஏழு கன்னிமார்களும் நன்றாக நீராடி விட்டு கரையேறி வருகிறார்கள். ஏழாவது கண்ணி இளைய கண்ணி துயிலாடி இல்லாத காரணத்தினால் பெண்பால் அவமானம் தாங்க முடியாமல் குளட்டுக்குள் இறங்கி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டது. அப்பொழுது அந்த ஏழு கன்னிமார்களும் ஆறு கன்னிமார்கள் நேராக அந்த தெய்வலோக சென்று உன்னுடைய தந்தை ஈஸ்வரர் தெரிவிக்க அந்த கொடுத்த சாபத்தின் பிரகாரம் அந்த ஏழாவது கண்ணி இளைய கண்ணி மாண்ட கண்ணி மீண்டும் புத்தூர் அக்ரகாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமந்தூர் கிராமம் அந்த ஆயிரம் எட்டு ஐயர் மகளுக்கும் அருமை தளபதியாக விளங்கும் ஆரியப்பூர் ராஜனுக்கும் அன்னத்துளசிக்கு மகளாக பிறக்க வேண்டும். உன் இந்த கலமரத்து தண்டனைக்கு உள்ளாக வேண்டும் என்று சொல்லி பிறந்து இந்த கலகமரத்தில் ஏறி இருக்கிறாய். ஆகையினால் தான் அந்த சாபமாகப்பட்டது வந்ததை மீண்டும் இந்த கலகமரத்தில் ஏறிக்கொண்டிருக்கிற மகனே. ஆகையினால் பத்து மணிகள் ஏறிய காரணத்தினால் பாவதோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிட்டது. நீ இனி எங்கே இருக்க வேண்டும் என்றால் கொல்லிமலை கீழ்புறம் வண்ணானத்தென்ற இடத்திலே உனக்கு ஒரு ஆலயம் அமைத்து தருகிறோம். அந்த இடத்திலே மாசு பெரிய கருப்பன் துணையோடு அந்த இடத்தில் வருகின்ற மக்களுக்கெல்லாம் என்ன வரத்தை கேட்கிறார்களோ கேட்க வரத்தை அள்ளி கொடுத்து கலியுக தெய்வமாக விளங்க வேண்டும். கலியுகம் முடிந்தவுடனே உன்னை தெய்வ வாழ்த்து செல்கிற மகனே. அந்த கம்பத்தை விட்டு இறங்க வையா மகனே.
அப்படியாகட்டும் தாயே. இதோ வருகின்றேன். இதோ என்னுடைய தந்தை சிவபெருமானும் என்னுடைய தாய் காமாட்சியும் என்னுடைய பெரிய தாயார் வல்லக்கமாகாளியும் கொல்லிமலை கன்னிமார்கள் ஏழு பேரும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு ஆலயத்தை இந்த காத்தவராயன் கலியுக தெய்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காக கொல்லிமலைக்கு கீழ்ப்புறம் வண்ணானூத்து என்ற இடத்திலே ஆலயத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆகட்டும்.
அந்த மாசி பெரியண்ணன் உதவியுடன் உறுதுணையுடன் இந்த ஆலயத்திலே அமர்ந்து உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வரத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் என்னுடைய தந்தை ஈஸ்வரனாகப்பட்டவர். என்னுடைய தந்தை ஈஸ்வரன் எனக்கு அமைத்து கொடுத்த ஆலயம் கொல்லிமலைக்கு கீழ்ப்புறம். அந்த ஆலயத்திலே அமர்ந்திருந்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் வாய்ந்த தெய்வமாக விளங்கப் போகின்றான் இந்த காத்தவராய சுவாமி. சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்கப் போகின்றான் இந்த காத்தவராய சாமி. மலையாள மந்திரத்தை வெல்லப் போகின்றான் இந்த காத்தவராய சாமி. பில்லி சூழி ஏவலங்களை எதிர்த்து நின்று வெல்லப் போகின்றான் இந்த காத்தவராய சாமி. எதிராளிகளுடைய மாந்திரீகத்தை வெல்லப் போகின்றான் இந்த காத்தவராய சாமி. தன்னை நாடி வரும் பக்தர்களுடைய கஷ்டத்தை போக்கி நல்ல வரத்தை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் இந்த காத்தவராய சாமி. இதோ இறங்கி வருகின்றேன் நான். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. ஆ, ஆ, மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையில் மன்னா, மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையில் மன்னா, மாதவ வேகவண்ணா மதுசூதன கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம்
ரமணா ரமணா. பாதகன் மோகனா பூமி புகழும் கண்ணா, பாதகன் மோக கோவை புகழும் கண்ணா, போற்றினே ரமணா. மாது சூதன கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவர் நீயே முத்தப்பா. வைகுந்த கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி, ஹரி ஹரி கோகுல ரமணா திருவடி சரணம். ஹரி ஹரி கோகுல ரமணா திருவடி சரணம். கண்ணா கண்ணா.
நன்றி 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 நன்றி. அன்புக்குரிய ரசிகர் பெருமக்களே, இதுவரையில் எங்களது காத்தவராயன் எனும் நாடகத்தை கண்டுகளித்த பொதுமக்கள் யாவர்களுக்கும் எங்களது பாசமிகு அன்பு தம்பி குமார் கலைக்குழுவின் சார்பிலே, பள்ளிச்செல்வம் கலைக்குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோடு நிறைவு செய்து வாழ்த்து சொல்லி விடைபெறும் தருவாயிலே
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஊரு செழிக்க
யான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேண்டும். யான தங்கமே பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும். பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும். இந்த ஊர் மக்களும் யான தங்கமே தங்கமாக வாழ வேண்டும். யான தங்கமே.
தங்கமே.
டி சங்கரதாஸ் சுவாமிக்கு, டி சங்கரதாஸ் சுவாமிக்கு, நாடக கலை நாட்டு மக்கள் குருவுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி விடைபெறுகின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி நன்றி.